வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, சென்னை டு பெங்களூரு போயிட்டுருக்காங்க. அதுவும் அந்த ஹைவேஸில் போயிட்டுருக்கேன். இந்த ஹைவேஸில் போகிறதுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் போயாச்சு, பஸ்ஸில் போயாச்சு, ஃப்ளைட்லேயும் போயாச்சு. சரி, இந்த ஹைவேஸில் நம்ம கார் எடுத்துகிட்டு போயிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி நான் வந்து கிளம்பி போனேன். ஆனால் இது நான் போகிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மக்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ எங்கே வேணாலும் கார் எடுத்துகிட்டு இந்தியா ஃபுல்லாக தனியாக கூட சுற்றுப்பா, ஆனால் இந்த பெங்களூர் ஹைவேஸில் மட்டும் தனியாக போயிடாத, ஏன்னா அங்கே ஒரு சில பயங்கரமான விஷயங்கள்லாம் இருக்குது, பயங்கரமான விஷயங்கள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மிரட்டினாங்க. ஸோ அப்படி என்ன தான் பயங்கரமான விஷயங்கள் இருந்துற போகுது அப்படின்ற மாதிரி நான் கிளம்புனேன். அதெல்லாம் ரைட்டுங்க, அது என்ன பயங்கரமான விஷயம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அதுக்காக தான் இந்த பதிவே நண்பர்களே. இதில் முதல் தடவையாக சொன்னது, முதல் தடவையாக சொல்கிறதோட முதலாவதாக சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அமானுஷ்யமான பேய் நடமாட்டம் இருக்குது தெரியுமா? ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களே நிறைய பேர் கார்லேயோ பைக்லேயோ இந்த இடத்துல நைட்டில் ட்ராவல் பண்ணும்போது என் ஃப்ரெண்டுங்களே பேய்களை வந்து நேரில் பார்த்துருக்குறாங்க. பேய் வந்து லிஃப்டெல்லாம் கேட்டிருக்குது, பைக்கு பின்னாடி ஏறி உட்காந்து போயிருக்குது, காரெல்லாம் நிறுத்திருக்குது நடு ரோட்டில் நின்று அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீ இந்த மாதிரி நைட் டைமில் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல வழிப்பறி நடக்கும், இது சம்மந்தப்படுத்தி கன்னடாவில் வந்து ஒரு படமே வந்திருக்குது, அதனால் ஜாக்கிரதையாக ட்ராவல் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்மளை பயமுறுத்தி அமிச்சாங்க. இது ரெண்டுமே நடக்குதா, நடந்துதா இல்லையா, இல்லை என்னோட அந்த பயணத்தில் நான் அனுபவித்தது என்ன, நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் ரொம்ப அழகாக நான் சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் நண்பர்களே. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது, இந்த மாதிரி ஹைவேஸில் பண்ணும்போது நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, எதுக்குப்பா கார் எடுத்துகிட்டு ரிஸ்க்காக போகிறீங்க அப்படின்ற மாதிரி. கார் எடுத்துகிட்டு போகிறது வந்து என்றைக்குமே ரிஸ்க்கு கிடையாது. ஏன்னா இன்றைக்கி விற்கிற பெட்ரோல் விலையில் நீங்கள் ஒரு ஃபேமிலியோட 3 பேர் 4 பேர் வந்து ஒரு ட்ரெயினோ இல்லை ஒரு ஸ்லீப்பர் பஸ்ஸோ புக் பண்ணிவிட்டு எந்த ஊருக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் எங்கேயாவது ஏதாவது ஊருக்கு கிளம்புறதா இருந்தால் இங்கே வந்து டிக்கெட்டு விலையே பார்த்தீங்கன்னா 1000க்கு கம்மி கிடையாது. நீங்கள் ஏசி ஸ்லீப்பர் போட்டிங்கன்னா 1500 ரூபா கிட்ட வருது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், அதுக்கு ஒரு ஆட்டோ சார்ஜ், டாக்ஸி சார்ஜ், இறங்கின இடத்துலேருந்து நீங்கள் வந்து உங்களோட இடத்துக்கு போகணும், அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீங்களோ அங்கேருந்து இறங்கி நீங்கள் ஒரு கேப் பிடிச்சி போகணும். இது எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தா நீங்கள் வந்து ஒரு கார் எடுத்துக்கிட்டு 4 பேர் போகும்போது உங்களுக்கு ஆகிற பெட்ரோல் சார்ஜும் டோல் சார்ஜும் அதோட கம்மியாக இருக்கும், கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும், லக்ஸரியாகவும் இருக்கும், போக வேண்டிய இடத்துக்கு ஈஸியாக போயிட்டு வரலாம். இதுதான் நான் கொடுக்குற அட்வைஸ் ட்ராவலர்களுக்கு. ஸோ இப்போ விஷயத்துக்கு வரேன். இதில் முதலாவதாக நான் வந்து சந்தித்த அந்த ஒரு விஷயம், என் ஃப்ரெண்டு சொன்ன அந்த அனுபவம் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். என் ஃப்ரெண்டு இதே மாதிரி தாங்க, அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி பெங்களூரில் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். சென்னையிலேருந்து பெங்களூருக்கு அவர் வந்து வார வாரம் வந்து போயிட்டு வருவார். தினமும் வந்து அங்கே ஒர்க் பண்ணி தங்கி தான் ஒர்க் பண்ணுவார். அதுக்கப்புறம் வீக்கெண்ட் ஆனால் வீட்டுக்கு கிளம்பி சென்னைக்கு வந்துடுவார். இந்த மாதிரி வந்து அடிக்கடி போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து மேக்ஸிமம் காரில் போவார். ஒரு நாள் வந்து என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி வீட்டில் இருந்து கிளம்பி நைட்டு கிளம்பிருக்கிறாரு. நைட்டு கிளம்பி இந்த பெங்களூர் ஹைவேஸில் போகும்போது திடீர்னு பார்த்தா நல்ல தூரத்தில் போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பொம்பளை வந்து லிஃப்ட் கேட்டிருக்காங்க அவர்கிட்ட, காரை நிறுத்திருக்கிறாங்க நைட்டில். திடீர்னு இவரும் என்னப்பா இது இந்த ராத்திரியில் யாரோ ஒரு எமர்ஜென்சிக்கு நிறுத்துற மாதிரி நிறுத்துறாங்க, பார்க்கறதுக்கு கொஞ்சம் வயசான மாதிரி இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி வண்டியை நிறுத்திட்டு டக்குன்னு ரிவர்ஸ் எடுத்து திரும்பி பார்த்தா யாருமே இல்லைங்களாம். அதுக்கப்புறம் சுற்றி முற்றி பார்த்தா எந்த ஒரு வண்டியும் கிடையாது, அங்கே ரோட் லைட்டும் கிடையாது. ஹைவேஸில் சில இடத்துல ரோட் லைட்டே இருக்காது. இதுக்கப்புறம் ஏதோ ஒரு அமானுஷம் தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டவர் பயத்தோட பயமாக கிளம்பி ஊருக்கு போயிட்டு இருக்கிறாரு. போனதுக்கப்புறம் ஒரு 2 நாள் ஜுரத்தில் படுத்துட்டாராம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து அவரோட லைஃப்பில் நடந்தது. அதை என்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி சொல்லி பயமுத்துனாருங்க. இதுக்கப்புறம் நானே யூடியூப்பில் ஒரு சில வீடியோஸில் கேட்டிருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி பெங்களூர் ஹைவேஸில் நீங்கள் கிருஷ்ணகிரியை தாண்டி அந்த ஓசூர் ரூட்டில் போகும்போது, ஒசூர் ரூட்டா, அந்த ஒசூர் ரூட்டில் போகும்போது இந்த மாதிரி ஒரு லேடி வந்து லிஃப்ட் கேட்பாங்க. இது வந்து சயின்டிஃபிக்கலி இவங்க ப்ரூவ் பண்ணதில்லை. ஆனால் நிறைய பேருக்கு அந்த பக்கம் ட்ராவல் பண்ணும்போது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நானும் கேள்விப்பட்டேன். இது நடந்தது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து வண்டியை நிறுத்தி நீங்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்களாம். ஆனால் ஒரு சிரிப்பு சத்தம் மட்டும் கேட்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பேரோட லைஃப்பில் வந்து நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதே தான் என் நண்பரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனால என்கிட்ட அந்த விஷயத்த சொன்னார். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம ரோடு ரூட்டில் போகாமல் இருக்க முடியாது. அதனால் நீங்கள் போங்க. அது வந்து நம்ம சில பேர் நம்புறது, சில பேர் நம்பாதது. இது வந்து வேற ஒரு கற்பனையாக கூட இருக்கலாம், என் ஃப்ரெண்டோட அனுபவத்தில் ஒரு சொன்ன ஒரு விஷயமா கூட இருக்கலாம். இதையும் தாண்டி இந்த ரூட்டில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணகிரியை தாண்டினதுக்கப்புறமா நீங்கள் ஒசூர் ரீச் பண்ணி பெங்களூர் சிட்டிக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் போதும் போதும் ஆகிடுவீங்க. அதனால் எதுக்குடா வண்டி எடுத்துகிட்டு நம்ம போனோம், அதுவும் மெயினாக பஸ்ஸில் கூட போகக்கூடாது, நம்ம வந்து ட்ரெயினை பிடிச்சி போயிடுவோம். ஸோ ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சினா நம்ம ஃப்ளைட்டை பிடிச்சி போயிடுவோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு இந்த ரோட் ட்ரிப் வந்து என்னை உள்ளாக்குச்சு அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஏன்னா நான் போகிற நேரத்தில் லைட்டாக மழைன்னு கூட சொல்ல முடியாது, அது வந்து ஒரு தூறல் தான் போட்டுட்டு இருந்ததுன்னு வைங்களேன். இந்த தூறலுக்கே ஒசூர்லேருந்து பெங்களூரு சிட்டி, அதுவும் நான் போனது எம்ஜி ரோடு, இந்த எம்ஜி ரோடு வரைக்கும் டிராஃபிக்கில் தான் நான் நகர்ந்து நகர்ந்து போனேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருந்ததோட எனக்கு மிகப்பெரிய ஷாக்காக இருந்தது. ஏன்னா தமிழ்நாடு மற்றும் சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களுக்கு நான் வண்டி எடுத்துகிட்டு போயிருக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நான் ஒரு டிராஃபிக்கில் நான் மாட்டினதே கிடையாதுங்க. நான் வண்டி எடுப்பேன், அதுக்கப்புறம் கரெக்டாக போய் அந்த நான் கெஸ் பண்ண டைமில் போய் அந்த இடத்துல போய் ரீச் பண்ணிவிடுவேன். சிட்டிக்குள்ளே தான் டிராஃபிக் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஆனால் ஒசூர்லேருந்து நீங்கள் பெங்களூரு சிட்டிக்கு போகிறதுக்கு பைபாஸ்லேயே டிராஃபிக் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அங்கே டிராஃபிக் மெயின்டைன் ஆகுதுன்னு. இது மட்டும் இல்லாமல் அந்த ரோடு வழியாக நீங்கள் போகிறவங்க கொஞ்சம் உங்களோட மனசு வந்து கான்ஃபிடென்ட்டாக வச்சுட்டு போங்க. ஏன்னா நான் போகிற நேரத்துலேயே ஏகப்பட்ட ஆக்சிடென்ட்ஸ் அந்த இடத்துல நடந்தது, குறிப்பாக ஒசூர் ரோட்டில். அதனால தான் ரிட்டன் வரும்போது நான் கோலார் ரோடு வழியாக வந்தேன். ஏன்னா இது வந்து நான் போன அன்றைக்கும் ஒரு ஆக்சிடென்ட்டை பார்த்தேன், போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 ஆக்சிடென்ட்டை பார்த்தேன். அதனால் ரோட் ட்ரிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ட்ரிப்பாக இருந்தாலும் நமக்கு சேஃப்டி தான் முக்கியம் குமார் அப்படின்ற மாதிரி சேஃப்டியாக போங்க. ரேஷ் டிரைவ் பண்ணாதீங்க. ரோடு காலியாக இருக்குதுன்னு சொல்லி 130 140ன்னு போகாதீங்க, 100க்கு கம்மியாகவே போங்க. அந்த மாதிரி போனீங்கன்னா இந்த ரோட் ட்ராவலை நீங்கள் சூப்பராக அனுபவிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ரேஷ் டிரைவிங் பண்ணிங்கன்னா என்றைக்குமே பிரச்சனை தான். பெங்களூர் ஹைவேஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹைவேவாக தான் இருந்தது. ஆனால் இந்த டிராஃபிக்னால கொஞ்சம் எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. ஆனால் அதையும் தாண்டி என் ஃப்ரெண்டு சொன்ன அந்த கதையெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நம்ம.